ம் நல்லா ஆயிட்டேன். இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை தான்.
நேரம்.
உனக்கு மீன் பிடிக்காது, சாப்பிடல. ம் இது எவ்வளோண்ணா? Hi friends, welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேளாங்கண்ணிலேருந்து கிளம்புற vlog தான். வர வழியில் ராமேஸ்வரம் போயிட்டு வந்தோம். எல்லாமே இந்த வீடியோவில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நைட் அந்த அளவுக்கு தெரியல. இங்கே வந்து சர்ச்சும் அந்த சைடில் தெரியுது எல்லாச்சும்.
ஏசி போட்டிருக்காங்க, ஃபேன் ஓடுது.
ம் காலையிலே போட்டில் மீன் பிடிக்கிறதெல்லாம் போவாங்க.
நாங்கள் வந்து போட்டு அங்கேயும் போட்டுங்க வந்துச்சு அவ்வளோ பார்த்தீங்களா?
ஆ அதான் மழை பெய்யுதுன்ட்டு ஒதுங்கி நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே கடலை பாருங்க. ஆ சரி, எங்களுக்கு கடைசி டைமில் வந்தோன்னே கூட்டம் நிறையா இருந்தோன்னே ரூம் கிடைக்கல. அதனால் ஜென்ட்ஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கேட்டு இந்த ரூமை வாங்கியிருக்கோம். நம்ம நல்லா தங்கிட்டோம். ஆனால் இதுவுமே நல்லா தான் இருக்குது. என்ன ஜனம் உள்ள ரூம் நல்லா தான் இருந்துச்சு. இங்கேருந்தே சர்ச்சு வேற பாரு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேளாங்கண்ணி விளாகோட ரெண்டாவது வீடியோ. அதாவது வேளாங்கண்ணி வந்துட்டு ப்ரேயர் எல்லாமே பண்ணிட்டு இப்போ கிளம்பிட்டோம். இப்போ நேராக போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம், தனுஷ்கோடி அப்படி போயிட்டு போகிறோம். அங்கே வந்து உங்களுக்கு என்னென்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத வீடியோவில் காமிக்கிறோம். இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு உங்களுக்கு போகிற பாதையில் அப்படி ஒவ்வொரு வியூவாக காமிக்கிறேன். இங்கே பாருங்க, பின்னாடி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இங்கே வந்து இந்த கடலை பார்த்துட்டே இருக்கிறது சூப்பராக இருக்கு. போகிறதுக்கு மனசு இல்லை. மழை எல்லாம் நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பயங்கரமா இருக்கு. அனுஷ்கா குட்டி வாங்க, அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்படி சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களா வாங்க. இல்லை வாங்க எல்லாரும் பாருங்க, கடலை பாருங்க. எப்போ பார்த்தாலும் ஃபோன் பார்க்க கூடாதுடா, கடலை பார்த்து ரசிங்க போங்க.
அங்க பாரு அழ.
பூட்டிட்டு வா கதவை, அவங்க லிஃப்ட் வந்துருச்சு.
போயிட்டாங்களா?
ஆமா, சாவி மட்டும் போட்டு
சரி
ஒரு மெதுவா, அவசரம் இல்லை, வா
ஆமா.
போவோம் வா. அனு வா. முந்தின நாள் நைட்டே கேண்டில் எல்லாமே வாங்கி வச்சிட்டோம். அதாவது என்னோட ஹைட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிருந்தோம், அது எல்லாமே வாங்கி வச்சிட்டோம். அப்புறம் தென்னங்கன்று வாங்கி வைக்கணும்னு நினச்சிருந்தோம். அது வந்து காலையிலே போய் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் போய் அதை வாங்கி வச்சுட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வந்தோம். கூட்டம் பயங்கரமாக இருந்ததுனால எல்லாருமே கூட்டிகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கூட வந்தவங்களுக்காக கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து வந்துட்டோம். Thanks.
அத்தான் அ- அத்தான் உன்னைய காணும்னு கண்ணீர் விட்டு நான் இப்ப அழாதீங்கன்னு சொல்லி அவ்வளவு பாசம் என்னத்தான். சரி அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க. ஏக்கா ஊரே சுத்திட்டு வந்துட்டாங்க, என் பொண்டாட்டியை காணும் என் பொண்டாட்டியை காணும்னு. இப்போ ராமேஸ்வரம் போற வழியில பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு வாங்குறதுக்காக வண்டி நிப்பாட்டியிருக்கோம். பயங்கர வெக்க, அதாவது மழை பெய்யுது, ஆனா பாத்தீங்கன்னா பயங்கர வெக்கையா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு அங்க ஏதாவது ஒரு பிளேஸ்ல நிப்பாட்டி சாப்பிடுறோம். எங்க சாப்பிடுறோம், என்ன வாங்கியிருக்காங்க எல்லாமே நான் அடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
கொஞ்சம் ரொம்ப வேர்த்து ஊத்திட்டு இருக்கு உனக்கு.
பயங்கரமா இருக்குது வெக்க. சாப்பாடு இன்னொரு சாக்கு வருதா? சஞ்சய் சாப்பாடை மீச்சிராதமா காலுக்குள்ள இருக்கு.
சாப்பாடு ஐயா ஏமா ஒரு கப் தண்ணி தான்.
இந்த வாரம் தான்.
முகத்தை
என்னக்கா? போதும் போதும் போதும்.
அப்படியே கவுத்துருங்க, கீழே விழுந்துடாம உடைச்சிடாம.
ஓட்டை போட்டு விட்டுருவீங்களோ?
Very good very good.
உங்க டேலண்ட்டுக்கு நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை தான்.
என்ன நேரம்
அந்த வேனுக்கு டாப்ல இருக்கணும். எவ்வளோ? சாப்பாடு வர்றதுக்கு முன்னாடி சிற்றுண்டி சிற்றுண்டி.
காலை வாங்க மீன் நான் மீன் இருக்கா?
கோயிலுக்குள்ள போறவங்க மீன் சாப்பிடலனே.
ஆமாம், நாங்கள் மீன்லாம் சாப்பிட மாட்டோம்.
சாமியாடி அப்பாவும் சாப்பிடல.
சாமியார் இல்லை, கோயிலுக்கு போகிறோம்.
ஆ உனக்கு மீன் பிடிக்காது, சாப்பிடல. ம் ஏ அம்மா.
மம்மியம்மா பேரன்னு தான் மீன் சாப்பிடலையா அவரு.
மம்மிமா அவன் சாப்பிடணும், மீன் சாப்பிடணும்.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ராமேஸ்வரம் உள்ள திரும்புகிற வழியிலே ஒரு மண்டபம் மாதிரி இருந்துச்சு. அங்கே வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்பா அம்மா ரெண்டு பேருமே கோயிலுக்குள்ளே போகணும், சாமி கும்பிடணும் அப்படின்னாங்க. அதனால அவங்க மீன் எடுத்துக்கல.
ஆ பாரு, எல்லாம் பாரு.
வாங்க, நீங்களும் வாங்க தான்.
இங்க பாரு கௌதம், சஞ்சய், அதே இந்த பாலம் இல்ல ஒரு சென்ட்ரல் பாலம் காமிச்சு பாரு.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் பாம்பன் பாலம், பாத்துக்கோங்க, பார்க்காதவங்க பாத்துக்கோங்க. இங்க தள்ளி போனா அங்க பாத்தீங்கன்னா அங்கதான் நம்மளுக்கு வந்து கப்பல் போகும்போது அப்படியே அந்த பாலம் வந்து ஓப்பன் ஆகும். அங்க நம்மளுக்கு இப்போ வந்து பார்க் பண்றதுக்கு வந்து அலௌடு இல்லை அப்படின்ன உடனே நம்ம இங்கேயே வேணாம் நிப்பாட்டிட்டு நம்ம இங்க நின்னே பாக்குறோம். போகும்போது உங்களுக்கு அந்த இடத்த நான் கரெக்டா காமிக்கிறேன். அங்க தள்ளி
அதுதான்
அழகா இருக்கு.
பழைய பாலம், அந்த ரயில்வே பாலம், பழைய
எது பழைய பாலம்? ஆமா ஆமா, ரெண்டாவது இருக்கிறது புதுசு, இது பழசு.
மூணாவது தூக்காது, அது பெர்மனன்ட் பாலம்.
அந்த சென்டர்ல போன பிறகுதான் ஓபன் ஆகும்.
மீன் பிடிக்க விசைப்படகு விசைப்படகு நீங்களாம்
ஆளை அலோவ் பண்றாங்க, நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோமோ? இப்போ ஓபன்ல தான் இருக்கு அது. ஓபன்ல இருக்கு.
இல்லம்மா, அது வேலை முடியலம்மா, வேலை முடியல.
அடி அது புதுசா கட்டிட்டு இருக்கதோ?
பணம்
ஆ கொஞ்சம் ஒட்டி போ தம்பி.
பின்னால பாருங்க, இந்த மொபைல் ஆன் பண்றேன். மொபைல்
யாரு புதுசா? எல்லாமே கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு. கடைசியா பாத்தீங்க அப்படின்னா கடைசி பாத்தீங்க அப்படின்னா தனுஷ்கோடி மட்டும் போக முடியல. ஏன்னா நமக்கு வந்து டைமிங் வந்து ரொம்ப ஆயிடுச்சு, உள்ள விட மாட்டேங்காங்க. சரி ஓகே, அது மட்டும் மிஸ் பண்ணி வேக வேகமா வந்து பார்த்தாலும் தனுஷ்கோடிக்குள்ள போக முடியல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த தம்பி வேற ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கான். இப்போ வந்து தனுஷ்கோடி ரொம்ப ஆசைப்பட்டு போகலான்ட்டு வந்தோம், போக முடியல. அதனால ரிட்டர்ன் போயிட்டு அப்படி போயிட்டு போயிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். இவ்வளவுதான் ராமேஸ்வரம். கடைசியா பாம்பன் பாலத்தை மட்டும் கொஞ்சம் நின்று பார்க்கலாம். ஏன்னா நம்ம நம்ம டிராவல்ல வரும்போது பாத்தீங்க அப்படின்னா நின்று பார்க்க முடியல. அதனால இப்ப அதை மட்டும் நின்று பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதான். தனுஷ்கோடி மட்டும் மிஸ்ஸிங். சரி ஓகே, சித்தமா இருந்தா இன்னொரு நாள் வந்து நம்ம தனுஷ்கோடியை பார்த்து ஒரு வீடியோ எடுத்துக்கலாம்.
லெஃப்ட் எடுத்து ரைட் எடுக்கணும்.
இந்த கோயில்ல தான் பார்க்க போறோம். மம்மிமா போய் கும்பிட்டுட்டு வருவாங்க.
ஏ டக்கு டக்குன்னு இறங்க.
அதான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். சின்ன பிள்ளையில வந்தது. கடைகள் என்ன எல்லாம் வளையல்லாம் நல்லா இருக்கு பாரு. இது எவ்வளோண்ணா?
நானூறுரூவா நூறுரூவா நூறுரூவா.
நாலு. இது மெட்டலா இல்லை கண்ணாடி?
கண்ணாடி இல்லை, மெட்டல் வேணுமா?
என்ன? இல்லை இல்லை, இது உடஞ்சிரும் அப்போ. க இது மெட்டல் என்னண்ணா?
மெட்டல் இது மட்டும் தான் மெட்டல். அது மேலே இதுதான் மெட்டல், இதுதான் கண்ணாடி.
மேலே ஏன்னா கண்ணாடி பார்த்தீங்களா உடஞ்சிரும்.
உடையாது உடையாது, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுருவா.
போடுறவா?
பேட்டரி வேணும்.
ஆ இது சரி. இப்படிலாம் நீங்கள் போட விட மாட்டீங்கல்ல என்னைய? சரி ஓகே, அந்த மாதிரி பாப்பா இது பாருவா, இங்க வா. உனக்கு இது எது, உனக்கு எது பிடிச்சிருக்கா? இது இதா, இது இதுல உனக்கு எது பிடிச்சிருக்கு?
இது பவள பவள மீன்
ம் ம் இதுல வந்து பாசி படியுமோ?
பாசி படிஞ்சிடும் அப்படியே.
ஆ
இந்த சின்ன சின்ன கேப்புக்குள்ள அப்படியே படிஞ்சிடும் அது.
சரி.
அதை வந்து அடுத்து மீன் வந்து உணவாக சாப்பிடும் அப்படி.
ஓ, அதனால மீன் தொட்டியில் வாங்கி போடுறது என்ன? நிறைய இருக்கு இதுல. ஊதுங்களேன், இதை பார்ப்போம். ஆ
ம் அதை ஊதாங்க அருமையாக
ஊதுங்க பார்ப்போம். என் லைட்டா
லிப்ஸை வைப்ரேட் பண்ணுங்க சார்.
நான்
ஆ
வரமாட்டுக்கு பண்ண பண்ண வந்துருங்க. வாய்ப்பில்லை ராஜா.
அவனுக்கு விசில் அடிக்கே தெரியாதுண்ணே.
ஏங்க மண்டபங்கள்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, தூண்கள்.
இதெல்லாம் எனக்கு சின்ன வயசுல தெரியாது. நான் வந்து
நான் சின்ன பிள்ளையில வந்திருக்கேன், ஆனா எனக்கு அப்பெல்லாம் தெரியாதுல்ல, விவரம் தெரியாத வயசுல வந்தது.
சுவாமி சந்நிதி, சுவாமி சந்நிதி.
வந்துட்டாங்களா?
சும்மா ஒரு வாங்கி
ரொம்ப லாங்கா போகுது இல்ல?
சேஞ்ச் இல்லை, சேஞ்ச் இல்லை. தருகே நூறு நாற்பது இன்னும் பத்து ரூபா மட்டும் கொடுங்க.
என்ன மாடல் பிடிச்சிருக்கு?
ரெண்டு மாலை ரெண்டு அனுமான்.
ஆனா குவாலிட்டியா இது நல்லா தான் இருக்கு.
உனக்கு செலக்ட் பண்ண தெரியல. சரி, நான் எடுத்து தரேன். இது சூட்கேஸ் மாதிரி நல்லாவே இல்லை.
வேளாங்கண்ணிலேருந்து நாங்கள் வர்றதுக்கே ரொம்ப லேட்டானதுனால தனுஷ்கோடி உள்ளே போய் பார்க்குறதுக்கு எங்களுக்கு முடியல. ஏன்னா டைம் க்ளோஸ்ட் ஆகிட்டு அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அப்பா அம்மா மட்டும் கோயிலுக்குள்ளே வந்து அத்தான் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து வெளியில் குழந்தைங்களுக்கு தேவையானது எங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிக்கிட்டு இருந்தோம். தனுஷ்கோடி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அஞ்சு மணிக்குள்ளே வந்துருங்க. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் அப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
சரிப்பட்ட பத்து வாங்கிட்டாடா.
கவர் లేదమ్మా, కోవిలేనా?
కాదు, పది రూపాయలు కొట్టట్లేదు, డెబ్బై రూపాయలు తీసుకుంటాను.
ఫోర్ రేట్ రేట్ எது? சேஞ்ச் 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 வேணும். சேஞ்ச் இல்ல, சேஞ்ச் இல்ல.
போடு, தோல்ல போடு பாப்போம்.
தாரிகை தாரிகை ஒரு பெரிய கவர்
வாங்கிட்டு வந்திருக்கா?
கோல்டன் சேஞ்ச்.
இதான் பகிர்ந்தளிப்பு.
அதெல்லாம் எங்க அக்கா கரெக்டா பண்ணுவா.
பகிர்ந்தளிப்புன்னா தாம் பிள்ளைங்களுக்கு அதே மாதிரி கொடுத்த மாதிரி அடுத்த பிள்ளைங்களுக்கு அதே மாதிரி கொடுக்கறதா பகிர்ந்தளிப்பு.
சரி, அவங்கள கூப்பிட்டு ஏதாவது வாங்கி கொடுப்போம். அவங்களுக்கு தான். சஞ்சய், கௌதம், சஞ்சய் உனக்கு என்னடா வேணும்? பாப்பா உனக்கு என்ன வேணும்? பேக் அந்த மாதிரி எது பாக்கியா இல்ல வேற ஏதாவது பாக்கியா?
ராமேஸ்வரத்தில் எல்லாமே சுற்றி பார்த்துட்டோம். தனுஷ்கோடி மட்டும்தான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே பரவாயில்ல, நாங்கள் முன்னாடி பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ எல்லாரோடையும் சேர்ந்து போகலாம்னு நினச்சோம். அது கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம், டைம் கொஞ்சம் லேட் ஆனதுனால. இப்போ இங்கேருந்து டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
என்ன சார், சாமிலாம் கும்பிட்டீங்களா? ராமேஸ்வரம் வந்தாச்சா? தீர்த்த தண்ணி வாங்கிட்டீங்களா? எங்க அப்பா மண்டே மண்டையா. சூப்பர் கௌதம். ஏக்கா கௌதம் பாரு, சித்திய பாரு, அப்படிதான். சூப்பர் சூப்பர் ஆடு.
டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்பும் போது எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டே போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்மளுக்கு டைம் போனதே தெரியல. வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.